நிலை வாழ்வுக்கான ஆலோசனை. ஆண்டவரே, யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே. யோவான் ஆறு அறுபத்தி எட்டு. யோவான் ஆறாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினான்கு வரை உள்ள பகுதியில் இயேசு கிறிஸ்து ஏறக்குறைய ஐயாயிரம் புருஷர்களுக்கு உணவு கொடுத்தார். மக்களுடைய பசி அற்புதத்தால் ஆற்றப்பட்டது. ஆனால் அவர்கள் மீண்டும் பசியுறுவார்கள். அவர்களை சாவிலிருந்து காக்க அதற்கு ஆற்றல் இல்லை. ஆனால் இந்த அழிவின் அப்பத்தை அடைவதிலேயே மக்கள் அதிக ஆர்வம் காட்டினர். ஆகையால் நிலையான வாழ்வை தரவல்ல நித்திய உணவை பற்றி இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு போதித்தார். நிலையான வாழ்வை தரும் நித்திய உணவு தாமே என்கின்றார். அவரை உட்கொள்கின்றவர் பசியுறார், தாகமடையார். பரத்திற்குரிய அப்பமாகிய அவரை உறவால் உட்கொண்டு வாழ்வதால் நிலையான வாழ்வு கிடைக்கும் என ஆலோசனை கூறுகிறார். இஸ்ரேல் மக்கள் எகிப்திலிருந்து மக்களை அடிமைத்தன வாழ்விலிருந்து விடுதலை பெற்றுக் கொடுத்து வாக்களிக்கப்பட்ட கானான் நாட்டிற்கு பாலைநிலம் வழியாக அழைத்து செல்லும் போது அவர்களுக்கு உணவு தேவைப்பட்டது. அப்போது விண்ணிலிருந்து மன்னாவை பெற்றுக் கொடுத்தார். அதுபோன்று இயேசு கிறிஸ்துவும் விண்ணிலிருந்து ஏதாவது உணவை வரவழைத்து கொடுப்பார் என எதிர்பார்த்தனர். ஆனால் அவர்களின் எதிர்பார்ப்புக்கு மாறாக இயேசு கிறிஸ்து தம்மையே விண்ணிலிருந்து இறங்கிய வாழ்வின் அப்பமாக தருகின்றார். யூதர்கள் இதனை புரிந்து கொள்ள இயலாமல் இடறல் அடைந்தனர். அதாவது பாலைவனத்தில் உணவு தேவைக்காக இஸ்ரேலர் மோசேக்கு எதிராக முறுமுறுத்தது போல இங்கு யூதர்களும் இயேசு கிறிஸ்துவின் போதனையை தெளிவாக புரிந்து கொள்ள இயலாமல் முறுமுறுத்தனர். இயேசு தம் சீடர்களிடம் இருந்த குழப்பத்தை அறிந்து அவர்கள் குழப்பத்தை போக்கும் வகையில் அவர்களுக்கு தெளிவுபடுத்தி கூறினார். தெளிவு பெற்ற பேதுரு, ஆண்டவரே, நீர் ஜீவனுள்ள கடவுளுடைய மகனாகிய கிறிஸ்து என்று நாங்கள் பற்றுறுதி கொண்டு அறிந்திருக்கின்றோம் என்றார். இயேசு கிறிஸ்துவின் ஆலோசனை பேதுருவை தெளிவுபடுத்தியது. நிலை வாழ்வை விரும்பும் இறை மக்களாகிய நாம் வாழ்வு தரும் போதனையாகிய கிறிஸ்துவின் போதனைகளை முழுமையாக பின்பற்றி வாழ்வோம். நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வோம். ஜெபம். நிலை வாழ்வை எங்களுக்கு அருள்பவரே, உம் பிள்ளைகளாக வாழும் நாங்கள் உம் அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ்ந்து உமது ஆசியை பெற்றுக்கொள்ள எங்களை வழிநடத்தும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.